அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். குருவடி திருவடிகளே சரணம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகளே சரணம். ஐயனே, எனக்கு ஒரு அவா எங்கள் இல்வாழ்க்கை இகழ் வாழ்க்கையிலும் சரி, ஞானப்பாதையை நோக்கியும் சரி, எல்லா வகையிலும் எங்களை மேம்படுத்தி வருவதற்கு எங்கள் கோடான கோடி நன்றிகள். இன்று இந்த கோவில் நகரில் நடக்கும் இந்த சற்சங்கத்தில் ஒரு பூவநாத சாமியும் செண்பகவல்லி அம்மனும் வந்து அருளாசி கொடுத்தால் மிகவும் நன்றாக இருக்கும்.
அப்படியா?
ஏனென்றால் இங்கு வாழும் மக்கள் என்னையே எடுத்துட்டாங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு மூணு நாள் அங்கே அந்த கோயிலுக்கு சென்று நாங்கள் அந்த அம்மனையும் ஐயனையும் தரிசித்துட்டு வருவோம். எனக்கு அந்த செண்பகவல்லி கோயில் உள்ள அகத்திய பெருமானுக்கு பௌர்ணமி பூஜை நடந்த அன்னைக்கு நான் எதேச்சியாக அதை அந்த பௌர்ணமி பூஜையில் பங்கேற்று அவரை அன்றைக்கே என்னை அந்த அகத்திய மகான் பெருமகான் வந்து என்னை கையில் எடுத்துக்கிட்டான்ற ஒரு சூட்சுமத்திலேயே என்னை காட்சியிலேயே அதை தெரிவிச்சிருந்திருக்காங்க. ஆனால் நான் அதை அறிஞ்சு கொள்றதுக்கு எனக்கு இத்தனை காலமாகி இப்போ இந்த ஒரு வருடமாக தான் நான் அந்த நம்ம சபைக்கு வர ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு. அதனால் அவங்க வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் ஆசி வழங்கினால் கோடானு கோடி நன்றிகள். அடியேனின் நன்றிகள். நன்றி ஐயனே.
பூவனநாதர் வந்து சிவபெருமானா எப்பவும் டெய்லி சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. பூவனநாதர் கூட வர அன்னையை அழைப்போம், செண்பகவல்லி அன்னையை அழைப்போம். பூவனநாதரும் கூட தான் இருப்பார். அம்பாளும் அன்னையும் இங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க சூட்சமத்தில்.
அது நாங்கள் அறிவோம் சாமி, காலையிலேருந்தே அவங்க இங்கே தான் இருக்காங்கன்றது எங்களுக்கு தெரியுது. இருந்தாலும் அவங்கள அந்தோட அற்புதத்தை அவங்க தெரிஞ்சிக்கணும். எல்லாரும் வந்து எல்லா தெய்வங்களும் அந்த பிரபஞ்ச சபையில் எந்த எல்லா பெருமக ஆற்றல்களும் அங்கே தான்றதை எல்லாரும் புரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இன்றைக்கி.
சுண்டலா செண்பகவல்லி அம்மாவை கூப்பிட்டுட்டு சுண்டல் சாப்பிட்டுக்கிடுவோம். ஆத்தி பெருமானுக்கு தண்ணி கிண்ணி கொடு கொடுங்க. அன்னையை அழைக்கும் நிகழ்வு வேணுமா? எல்லாம் ரெடியாக உட்காந்துக்கோங்க, உட்காந்துக்கோங்க. சொன்ன சொன்ன பிறகு ஆதி பெருமான் சொல்லட்டும், அதுக்கு பிறகு.
உதித்த வேலை முதல் அருள்நிலையாய் சற்சங்க பெருவிழா சூட்சமமாக துவங்கி நடந்து இயல்பு நிலையில் சித்தனவன் உடன் வர தேவி இணையாய் வர அகத்தியனோடு பதினெண் சித்தர்கள் புடைசூழ நாயன்மார்கள் ஆழ்வார்கள் எல்லாம் இணைந்து வாழ்த்தொலி கூறி வந்தமர்ந்து நடைபெறுகின்ற சற்சங்க பெருவிழாவில் உயர் இறை கணங்களாக அமர்ந்திருந்து அருளாசிகள் வழங்கி வருகின்ற அற்புத வேளைதனில் நற்சீடர்களாக அமர்ந்து அவரவர்கள் தான் பெறுகின்ற ஆசி நிலைகள் பெற்ற ஆசி நிலைகளை எல்லாம் தன் ஆனந்த நிலையோடு பகிர்ந்து கொள்கின்ற அற்புதமான வேலைதனிலும் அவரவர்கள் படுகின்ற இடர் இன்னல்கள் இகலோகமதில் அது எத்தகைய நிலையில் அத்தகைய இடர் இன்னல்கள் எல்லாம் வருகின்றன. தன்னுடைய பூர்வ ஜென்ம கர்ம நிலை, பல ஜென்ம பாவ நிலைகள், நல்நிலைகள் நல்வாழ்வாக, தீய நிலைகள் அவ்வாழ்வில் வருகின்ற இடர் இன்னல்களாக வருகின்றன என்னும் உயர்நிலை கொண்ட எண்ணங்களோடு வளம் வந்த பொழுதும் அவ் இடர் இன்னல் நிலைகள் தீர்வதற்குரிய வினையகற்றும் ஆசிகளும் பெற்று அதற்குரிய ஆகம நிலைகளையும் பெற்று இச்சற்சங்க பெருவிழா அந்தி வேளையில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அற்புதமான நிலைதனிலே சித்தனை சிவநிலை கண்ட சித்தனை சிவநிலை உணரா நிலைதனில் பாலக நிலைதனிலும் அவனை அரவணைத்து அழகு பார்த்து அற்புதமாக அவன் ஆலயத்தை சுற்றி சுற்றி வருகின்ற பொழுதெல்லாம் ஞான சம்பந்தனுக்கு பாலூட்டிய அற்புதமான தேவியாக இவனை வளர்த்தெடுத்து வார்த்தெடுத்து ஈன்றெடுத்து அழகு பெற சித்தன் என்கின்ற பட்டம் கிடைப்பதற்குரிய நல்நிலை பாதைகளை நோக்கிய பயணமதை மேற்கொள்ள வைத்த அருள் நிறை அண்ட பிரம்மாண்ட நாயகன் பூவனநாதன் உடனுரை செண்பகவள்ளி தாயை அழைக்கின்ற நிலைக்கு அகத்தியன் அனுமதி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் சித்தனி.
ஆய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓ
இருங்க. அன்னையே போற்றி, அகிலாண்ட நாயகியே போற்றி, அற்புதம் நிகழ்த்துவதே போற்றி, நிகழ்த்துபவளே போற்றி, பூவன நாதனுடன் அமர்ந்தவளே புண்ணியவதியே போற்றி, புண்ணியங்கள் அருள்பவளே போற்றி, புண்ணியமாய் அமர்ந்தவளே போற்றி, புண்ணிய தீர்த்தம் கண்டவளே கொண்டவளே, புண்ணிய தீர்த்தத்தை பெருக்கெடுக்க வைத்தவளே போற்றி, அகத்தியன் அமர்ந்த தலமாக செண்பக வனமாக செண்பக காடாக செண்பக மன்னன் அன அமைத்த அற்புத தலமாக அகத்தியன் கோடிட்ட கோடிட்ட அத்தகைய இடத்திலே கொடியேற்றி அன்னையையும் அப்பனையும் அமர வைத்த அற்புதம் நிகழ்ந்த தலமாக பொதியை நோக்கி பயணப்பட்ட தருணமதிலே அகத்தியன் அமர்தபம் கண்ட தலமாக தவநீருக்கு பாறையை தட்டி எழுப்பிய போது ஓசையில்லாத உயர் கங்கையை பரிசளித்த தலமாக திகழுகின்ற அத்தகைய கதிர்காம வேல் சூட்சமமாக வந்து அத்தகைய அன்னைக்கு அப்பனுக்கும் அருள் நிலை கொண்ட உயர் நிலை கொண்ட உன்னத காப்பாக படைகளை அமர்த்து கந்தன் அமர்ந்த கதிர்வேல தலமாக திகழுகின்ற இத்தலத்திலே இத்தலத்திலே கண்ட நாள் முதல் அன்னையை பார்த்த நாள் முதல் அற்புதமாக ஞான பெருக்கெடுத்து ஞான நிலைதனை உள்ளுக்குள் சூட்சமமாக உணர்த்தி அனுக்கிரகம் சூட்சமமாக கொடுத்து பால திரிபுர சுந்தரியாக அகத்தியனாக அத்தகைய அற்புதமான தீர்த்த நிலைகளை சித்தனை தவளவிட்டு தவளவிட்டு ஞான நிலை கொண்ட அத்தகைய உயர் நிலைகளை உயர் சூட்சமமாக உள்ளுக்குள் புகுத்தி அகத்திய பெருமான் உரைத்தது போல் அற்புதமாக அங்கொன்றும் இங்கொன்றும் அதிலொன்றும் இதிலொன்றும் இருக்கின்ற சூட்சம நிலைகளை சூட்சமமாக உணர்த்திய தலமாக திகழுகின்ற இத்தலத்தின் தொடர் தலமாக இருக்கக்கூடிய வண்டல் வனம் என்கின்ற அற்புதமான தல நிலையிலே அப்பனும் அன்னையும் வந்து ஆசி கொடுத்து நிற்கின்ற அற்புதமான நிகழ்வுகள் நித்தமும் நடைபெற்று வருகின்ற நிலைதனிலே இத்தலம் நோக்கி வந்து அற்புதமாக விழா கோலங்களிலே அன்னை பவனி வருகின்ற அற்புதமான தருணங்களிலே சூட்சமமாக சூட்சமமாக இல்லாத போதும் அத்தகைய தேர் நிலையோடு சூட்சமமாக வந்து உலாவி நின்ற அற்புதமான தருணங்களை எல்லாம் நினைவில் கொண்டு அன்னையை அற்புத நாயகியை வார்த்தெடுத்தவளை வளர்த்தெடுத்தவளை அற்புதமாக சித்த நிலை அடைய வைத்த சிவகாம சுந்தரியை செண்பக வள்ளியை அனைத்து இல்லங்களிலும் தலை நிலை கொண்ட தேவியாக நல் குழந்தையாக குடும்பத்திலே ஒரு நாமமாதும் நாமமாவதும் செண்பகவல்லி என்கின்ற அற்புதமான நாமம் சூட்டி மகிழ்கின்ற இத்தகைய இத்தகைய கோவில் நகர் அல்லாது அதன் சுற்று நிலையில் உள்ள அத்துணை கிராம நிலைகளிலும் அன்னையின் அருட்கொடி பறக்கின்ற அற்புதமான நிலை கொண்ட உயர் பிரபஞ்ச நாயகியை உயர் ஆலய நிலையின் அருநிலையிலே அற்புதமாக அத்தகைய நிலை கொண்ட மன நாள் கோடும் நல் விழா கோலம் கண்டிருக்கின்ற அற்புதமான தலைவலி இரண்டு நாட்களுக்கு முன்பாக வந்து கணங்களெல்லாம் சூழ்ந்திருந்து இவ்வெல்லையை இத்தகைய பகுதியை ஆற்றல் மிகுந்த அற்புதமான பகுதிதனை இத்தகைய இத்தகைய வளாகத்திற்குள் உள் அமர்த்தி அனுகிரகம் செய்து வந்த நிலையிலே அற்புதமாக சூட்சமமாக அன்னை இரண்டு நாட்களுக்கு முன்பாக வந்து அமர்ந்திருந்த அனுகிரகங்கள் கொடுத்த போதும் இயல்பாக ஆதி சிவ நூல் வழியாக அற்புத பெருநூல் வழியாக இறைவன் கொடுத்த நூல் வழியாக இறைவன் பெற்றுக்கொ இறைவனுக்கு கொடுத்த அற்புதமாக இறையே நூலாக இறை நூல் பெடுத்து கொடுத்த சித்தனுக்குள்ளிருந்து சிவமகா வாலை சித்தனுக்குள்ளிருந்து சீறி வரும் அற்புத ஊற்றாக அருளானந்த ஊற்றாக கங்கை போல் பொங்கி வருந்த நூலில் இருந்து வருக அன்னையே வருக, அற்புத நாயகியே வருக, ஆனந்த வள்ளியே வருக, செண்பக வள்ளியே வருக, காந்திமதியே வருக, மதுரை மீனாட்சியே வருக. அன்னையர்கள் ஆற்றலையெல்லாம் ஒட்டுமொத்தமாக கொண்டு பாலதிரிபுர சுந்தரியும் உடனிருத்து அவ்வெல்லையிலே இருக்கின்ற பாலதிரிபுர சுந்தரியாய் அமர்ந்திருக்கின்ற வடக்கு வாயில் கொண்டவளை ஒருங்கிணைத்து வருக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி செண்பக வள்ளியே வருக வருக என வரவேற்கிறோம். அன்னையே போற்றி, அற்புத நாயகியே போற்றி, பேராற்றல் கொண்டவளே போற்றி, பெரும் கருணை ரூபிணியே போற்றி போற்றி. அனைத்து மாந்தர்களிலும் இதயங்களிலும் நிறைந்திருக்கின்ற அற்புதமான நாமமாம் செண்பகவல்லி என்கின்ற நாமம் கொண்டவளே போற்றி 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 என போற்றி அழைக்கிறோம். அன்னையே வருக வருக. சாய நம. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அன்னையே போற்றி, அற்புத நாயகியே போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் ஓம் அன்னையே போற்றி போற்றி.
அருள் நிலை கொண்ட அருநிலையாய், அருநிலையை ஒரு நிலையாய் பெற்ற பிரபஞ்ச மகாசபையின் நிஜ நிலைக்குள் இருக்கும் நிதர்சன ஆற்றல்தனை, நிஜ நிலைக்குள் இருக்கும் நிதர்சன ஆற்றல்தனை உலகோர்க்கு பறைசாற்றும் ஒவ்வொரு வேளையிலும், உலகோர்க்கு பறைசாற்றும் ஒவ்வொரு வேளையிலும் அருள்நிலையாய் உள்ளிருக்கும் தேவியின் வடிவாய், சித்தனவன் இளை நிலை கொண்ட தேவியின் வடிவாய் அமர்ந்திருக்கும் வள்ளியாய், செண்பகவள்ளியாய் அகத்தியன் தீர்த்தமது கண்டு அத்தீர்த்தமலையில் நீராடி அருள்நிலையாய் நாள்தோறும் நீராடி மகிழும் செண்பகவள்ளி தாய் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
அன்னையே போற்றி போற்றி.
தன் பிறப்பு நிலை பேராற்றல் கொண்ட ஜென்ம நிலை, அஜென்ம நிலைக்குள் இருந்தெல்லாம் ஆற்றிய புண்ணிய நிலைகளால் உலகோர்க்கு உய்ய நிலை கொண்ட வாழ்வுதனை வளநிலை கொண்ட வாழ்வாய் பகிர்ந்தளிக்கும் அற்புத ஆற்றல்தனை பெறுகின்ற நிலைதனை பெரும் பேர் பெற்ற தவநிலையால் பெற்றவனே. பெற்றவளுக்கு நல்ல அருள்நிலை கண்ட விழாவாய் சபைதனை உருவாக்கிய சபைதனில் நல்விழா காண்பவனே வாழ்த்துகின்றோம்.
அன்னையே போற்றி போற்றி.
அவ்விழா துவங்கிய வேளை முதல், அவ்விழா பற்றிய சுவடு துவங்கிய வேளை முதல் உரைத்தவாறு கணங்கள் வந்து அமர்ந்திருந்தன. இணை நிலையாய் எம் துணை நிலையாய் தேவனுடைய தேவி நிலையாய் வந்து அமர்ந்திருந்தோம் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் என்று உரைக்கின்றோம் வள்ளியாய். உயர் சீடனாய் வளம் வருகின்ற வேளைதனில் அவ்வேளைக்கு முன்னதாக தன் இளநிலை பாலக நிலைதனில் சுற்றி வந்த காலம்தனில் உயரிய எண்ணம் தன்னை தனக்குள் கொண்டு இகலோக நிலைகளுக்குள் ஆழ்ந்திருந்த பொழுதும் உயரிய எண்ணங்களை தமக்குள் கொண்டு வளம் வந்த காலங்களை அறிந்தவளாய் செண்பக வள்ளியாய் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
அன்னையே போற்றி போற்றி.
தடம் பதிக்கின்ற கால்கள் தளம் உயர்தளம் என்று நினைத்து தடம் பதிக்கின்ற கால்கள், அக்கால்கள் சென்ற தடங்களெல்லாம் உயர்தளமாய் மாற்றும் தடங்களே என்னும் நிலைதனை அறிந்த செண்பக வள்ளியாய் வந்து அமர்ந்தோம் யாம்.
அன்னையே போற்றி போற்றி.
அத்தடங்கள் அழியா வேளைதனில் இகலோக நிலைதனில் பதித்த தடங்கள் இயல்பில் அழிந்திருந்த பொழுதும் சூட்சமமாய் அழியா நிலைதனில் நீ பதித்த தடங்கள் அங்கிருக்க உயர் தளம் கண்ட தடம் பதித்த திருக்கால்கள் சிவமகா வாலை சித்த கால்களாய் அது உயர்ந்து நிற்க அக்கால்களை பற்றுகின்ற அருட்கரங்கள் அமர்ந்திருக்கும் தலம்தனில் செண்பகவள்ளி தாய் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
அன்னையே போற்றி போற்றி.
அருள்நிறை தேவனாய் அமர்ந்திருக்கும் அவனோடு இணையாய் அமர்ந்த அருள் கொண்ட நிலைதனை எமை நாடி வருவோர்க்கு அருளாசிகளாய் வழங்கி நின்ற பொழுதும் ஆற்றல் கொண்ட உயராசிகளை உன் திருநாவிலிருந்து ஒவ்வொரு ஜென்ம கோமாதா பூஜைதனிலும் உரைக்கின்ற பொழுது உள்ளிருந்து உரைத்து நிற்கின்றோம் அருட்கோமாதா வடிவில் என்று உணர்த்துகின்றோம் யாம்.
அன்னையே போற்றி போற்றி.
அழைக்கின்ற வேணைதனில் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை அழைக்கின்ற வேளைதனில் நாமம் கூறி அழைக்கின்ற வேளைதனில் அத்துணை ஆற்றலும் வந்து அமர வேண்டும் என்பது பூவனநாதனுடைய கட்டளையாக இருக்கின்ற பொழுது அன்னை மட்டும் யாம் வந்து அமராமல் என்ன என்று உரைக்கின்றோம் சித்தனே.
அன்னையே போற்றி போற்றி.
எம்மோடு இணைகணங்கள் எல்லாம் நற்கொடி மரமதில் தவம் இருக்கும் முப்பெரும் தேவியர் இணையோடு அருள்நிலையாய் சபை திருக்காவல் பணிபுரியும் ஏற்றம் கொண்ட வடக்குவாய் செல்வி என்னும் பால திரிபுர சுந்தரி வந்து ஒன்றாக அருள்நிலையாய் ஆசி வழங்கும் அற்புத சிவமகா வாலை சித்தன் திருநாவிலிருந்து என்று உரைத்து மகிழ்கின்றோம் வள்ளி.
அன்னையே போற்றி போற்றி.
தடைகள் இடர்கள் இன்னல்கள் எல்லாம் வந்து தன்னை நாடுகின்ற பொழுதும் அத்தடைகளை எல்லாம் தான் முன்னோக்கி செல்கின்ற நற்படி கற்களாக அதன் மேல் தன் தடம் பதிக்கின்ற ஒருவனது தடம் அது பிரபஞ்ச தடமாகவே அமையும் என்பதற்கு சிவசபை ஒரு சான்று என்று வள்ளியாம் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்த்தி வைக்கின்ற அற்புதமான அத்தகைய திருக்கால்களை தாங்கி பிடிக்கின்ற நிலைதனை யாம் இருவரும் தாங்கி பிடித்து நின்றோம் என்று உணர்த்துகின்றோம் வள்ளி.
அன்னையே போற்றி போற்றி.
உறவாளர்கள் இல்லமதில் வந்து அமர்கின்ற பொழுதும் உறவாளர்களை தன் உறவாளர்களை அவரவர் தன்னுடைய தாய் தந்தையரை உன் தாய் தந்தையரை செண்பகவள்ளி பூவனநாதனாக கண்டு மகிழ்கின்ற இறைநூல் தாங்கும் சீடனது சரீரமதிலும் இறைநூல் தாங்கும் சீடனது சிந்தைதனிலும் உமது சிறிய தாய் தந்தையர் செண்பகவள்ளி பூவனநாதனாய் காட்சியளிக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் வள்ளி.
ஓம் அகத்தீசாய நமக. செண்பகவல்லி
அவ்வடிவு நிலைதனை அத்தன்மை நிலைதனை உணர்ந்து கொண்டோர்கள் எல்லாம் உணர்ந்து கொண்டோர்கள் எல்லாம் உமக்குள் இரு நிலையையும் காண்கின்றார்கள் அர்த்த நாரீஸ்வரன் நிலையாய் என்று உரைக்கின்றோம் வள்ளி.
அன்னையே போற்றி போற்றி.
சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற அருள்நிலை கொண்ட ஆசி வார்த்தைகள் எல்லாம் உரைக்கின்ற பொழுது ஒவ்வொரு வார்த்தை நிலைகளிலும் பூவனநாதனும் செண்பகவள்ளி யாமும் வந்து அமர்ந்திருந்துதான் அருளாசிகளை கோவில் நகரில் வழங்கினோம் என்று உரைத்த அத்தகைய சீடரது உரை கூற்றுக்குள் இருந்து யாமும் உரைக்கின்றோம்.
நாடி வந்து தேடி வந்து எம் ஆலயத்தை வலம் வருகின்ற பொழுது, அகத்தியன் தீர்த்தத்தை காண்கின்ற பொழுது, அத்தீர்த்தமதில் இருக்கும் அற்புத புனித தன்மையை புண்ணிய தன்மையை ஏற்றுக்கொண்ட நிலை கொண்டவர்களெல்லாம் பிரபஞ்ச மகாசபை நாடி நிச்சயமாக அழைக்கப்படுகின்றார்கள் என்று உரைக்கின்றோம் செண்பகவல்லி.
அன்னையே போற்றி போற்றி.
அவ்வாறு பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு இணை தொடர்பால் சபை நாடி வந்து அமர்ந்திருக்கின்ற அத்துணை சீடர்களுக்குள்ளும் இருந்து அருள்நிலையாய் அவர்களுக்குள் அவர்களுக்குள் புகுந்து அவரவர்கள் இல்லத்திற்குள் புகுந்து ஆசி நிலைகளை வழங்குகின்ற சித்தனுக்குள் இருந்து செண்பகவல்லி அருள்பாலிக்கின்றோம் என்பது நிதர்சனம் என்று உரைக்கின்றோம் வள்ளி.
அன்னையே போற்றி போற்றி.
பேறு பெற்ற தலமாக விளங்குகின்ற பூவுலக புண்ணிய தலங்களுக்குள்ளெல்லாம் இருக்கும் ஆற்றல் தன்னை கிரகிக்கக்கூடிய அற்புத பிரபஞ்ச மகா புண்ணிய தலமாக விளங்கும் அத்தலமதில் யாம் தடம் பதித்து அமர்ந்திருக்கின்றோம். அருள் பூவனநாதனாக முப்பத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஒன்றாக அமர்ந்திருக்கும் தவலிங்கம் சிவலிங்கத்தில் பின்பாக நிற்கின்ற நாம் நிற்கின்ற யாம் வருகின்ற ஒவ்வொருவருக்கும் உயிர் நிலையில் காட்சி வழங்கி நிற்கின்றோம். சபையிலென்று ஆசி வழங்குகின்றோம் யாம். ஒவ்வொரு அபிடேக நிகழ்வுதனிலும் அத்தகைய லிங்க நிலைக்கு வழங்குகின்ற அபிடேக நிகழ்வு அற்புதமாக செண்பகவல்லிக்கும் இணைந்தாற்போல் நிகழ்த்தப்படுகின்றது என்னும் நிதர்சனத்தை உரைக்கின்றோம் யாம். அவ்வேளைதனில் நடைபெறுகின்ற அற்புதமான நெய்வேத்திய புனஸ்கார நிலைகளுக்குள்ளெல்லாம் சபையில் இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்களை உணர்ந்து வழிபட்டு நிற்பவர்களுக்குள்ளெல்லாம் அருள்நிலையாய் அச்செல்வி நிலைகளுக்குள்ளிருந்து செண்பகவல்லியாம் அருள்பாலிக்கின்றோம் என்று உரைக்கின்றோம். அற்புதங்கள் நிறைவேற்றி வரும் அதிசயங்கள் நிறைவேறி வருகின்ற பிரபஞ்ச மகாசபையில் உயர்நிலையாய் எமக்கு ஆலயம் அமைத்து அற்புதமாய் எமை ஒய்யாரத்தில் அமர வைத்திருக்கின்ற அத்தகைய மன்னனுக்கும் பிரபஞ்ச மகாசபையில் ஒரு சபை உள்ளதென்பதை யாம் வள்ளி தெரிவிக்கின்றோம் சித்தனே. நல் நிலையாய் அருள் நிலையாய் அக்காலகட்ட வேளைகளிலே இறை நிலையிலிருந்து தன்னை நாடி வந்தோர்க்கு நல்நிலை புரிந்த அத்துணை அரச நிலைகளுக்குரிய அற்புதமான சபைதனிலே உயர்நிலை கொண்ட தலத்தில் செண்பக பாண்டியன் அமர்ந்திருக்கின்றான் என்று உரைக்கின்றோம் யாம்.
அன்னையே போற்றி. அன்னையே போற்றி போற்றி.
அத்தகைய நிலை கொண்டவனுடைய ஆற்றலுக்குள் இருந்தும் நிலை கொண்டவன் ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற பொழுதும் அவனுடைய அவாவிற்குள்ளிருந்து எழுப்பப்பட்ட அத்தகைய ஆலயங்களுக்கு உறுதுணை உதவிக்கர நிலைகளாய் இருந்த அத்துணை நல்ல ஆன்மாக்களும் நல்ல ஆன்மாக்களும் பிரபஞ்ச மகாசபையினுடைய அருள் சற்சங்க பெருவிழாவில் வந்து அமர்ந்திருக்கின்றன அம்மன்னன் உள்பட என்று யாம் செண்பகவள்ளி அருள்நிலையாய் ஆட்சி வழங்குகின்றோம்.
அன்னையே போற்றி.
வாயில் காவலில் நிற்பது எவரெனில் இப்பிரபஞ்ச மகாசபை சற்சங்க பெருவிழாவின் அருள் திருக்காவல் வாயிலில் நிற்பது யாரெனில் அவ்வாலயத்தின் வாயிலில் நிற்கக்கூடிய துவார பாலகர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் செண்பகவல்லி.
அன்னையே போற்றி.
உரைப்பவள் யாமே, அமர்ந்திருப்பவள் யாமே, அழைத்தவன் சிவமாய் அழைக்க உடன் அமர்ந்திருப்பவள் வள்ளியே, அகத்தியனுக்குள் இருந்து உரையாற்றுபவள் என்று ஏற்று நிற்கின்ற சீடர்களே, யாம் தான் வந்து உரையாற்றுகின்றோம் என்று நினைந்து வளம் வந்து வழிபட்டு நிற்போருக்கெல்லாம் செண்பகவள்ளி யாம் இன்று இன்று நிசிதனிலே அற்புதமான கருங்குழல் கருங்கூந்தல் நிலையோடு ஏற்றம் கொண்ட அற்புத திருமுருகப் பெருமானுடைய வண்ண நிலையோடு அவன் வண்ண ஆடை நிலையோடு யாம் அருள் நிலையாய் காட்சி வழங்குவோம் என்று ஆசி வழங்குகின்றோம் வள்ளி. அவ்வாறு வளம் வருகின்ற வேலைதனில் எல்லாம், ஆலயங்களுக்குள் இருந்து வளம் வருகின்ற வேலைகளில் எல்லாம் ஒவ்வொரு அடியெடுத்து வைக்கின்ற பொழுதும் பிரபஞ்சத்திற்கு ஆற்றுகின்ற பணி நல்நிலையாய் நடைபெற வேண்டும், தர்ம நிலைகள் தர்ம நிலைகள் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று உலகோர்க்காக வாழ்கின்ற உயர்நிலை கொண்டு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் ஆற்றல் கொண்ட திருவடிகளாக மாற்றம் பெறும் என்று யாம் செண்பகவள்ளி ஆசி வழங்குகின்றோம்.
அன்னையே போற்றி.
அத்திருவடியாய் ஒவ்வொரு அடிகளும் அத்திருவடியாய் எடுத்து வைத்த நிலைக்குத்தான் இங்கு வந்து வாழ்த்தி வணங்குகின்ற திருவடிதான் சித்தனவன் திருவடி என்றும் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
அன்னையே போற்றி.
ஒவ்வொரு சபை பூஜை நிலை கொண்ட வேலைதனிலெல்லாம் காண்பார்கள் ஒவ்வொருவரும் காட்சிதனை. அங்கமர்ந்து பெறுகின்ற காட்சி, அவர்களுக்குள்ளிருந்து எழுகின்ற காட்சி அனைத்தும் முழு முதல் நிலையாய் ஜீவ ஏடுகளில் பயணப்பட்ட அற்புதமான எம் தலத்திற்கு அருகாமையில் முதல் நிலையாய் சித்தனவன் அமர்ந்திருக்க ஜீவ ஏடு திறந்திருக்க உள்ளிருந்து உரைத்த அகத்தியன் உள்ளுக்குள் இருந்துதான் உரைத்தான் என்று கூறுகின்றோம் செண்பகவள்ளி.
அன்னையே போற்றி போற்றி.
எமக்குள் இருந்துதான் அகத்தியன் உரைக்கப்பட்டான், அகத்தியனை உரைக்க கூறியவள் யாமே என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம் சித்தனே.
அன்னையே போற்றி போற்றி.
அவ்வாறு இகலோக நிலைதனில் வலம் வந்த காலங்களுக்குள்ளெல்லாம் சென்று ஆற்றிய தர்ம புண்ணிய நிலைகளுக்காக வழங்கப்பட்ட அற்புதமான தனி ஜீவன் நாடியாக அந்நாடிக்குள்ளிருந்து பயணப்பட அகத்தியனாய் அகத்தியனுக்குள்ளிருந்து பயணப்பட்ட பயண நிலைகளுக்காக அழைத்த கணம் வந்து உரையாடுகின்றோம் செண்பகவள்ளி என்று உரைக்கின்றோம்.
அன்னையே போற்றி.
அர்ப்பணிப்பு சரணாகதி நிலை என்கின்ற உயர்நிலை, தன்னை தாழ்நிலை கொண்டு உயர்நிலையில் இருக்கும் உச்ச நிலையில் இருக்கும் இறையை ஆண்டு நிற்பவனை ஆண்டவனை எவனொருவன் வணங்கி வாழ்த்தி வலம் வருகின்றானோ அவன் சிரசில் இவன் அமர்ந்திருப்பான் என்று உரைக்கின்றோம் செண்பகவல்லி.
அன்னையே போற்றி.
அவ்வாறு உயர்நிலையில் அமர வைத்திருக்கும் புனித கங்கா நதிநீரை தேவனவன் சிரசில் அமர வைத்திருக்கும் புனித கங்கா நதிநீரை தான் தவம் இருக்கக்கூடிய அற்புதமான பாதாள நிலை நோக்கிய அத்தகைய நிலைகளுக்குள் சென்று அக்கங்கா நதிமேல் தவமிருந்த ஆற்றலுக்காகவே, அத்தவ ஆற்றலுக்காகவே வந்தமர்ந்து ஆசி வழங்குகின்றோம் செண்பகவல்லி.
அன்னையே போற்றி.
காவலிருந்த கணங்களில் யாமும் ஒரு கணம் என்றுரைத்து மகிழ்கின்றோம்.
அற்புத நாயகியே போற்றி.
கண்டதவம் சிவம் கண்டதவம் சிவமாய் கண்டதவம் சிவத்திற்குள் கண்டதவம் அகத்தியனை கண்டதவம் அகத்தியனாய் கண்டதவம் அகத்தியனுக்குள் இருந்து ஆற்றிய தவத்திற்கு காவல் இருந்த ஆற்றல் கொண்ட கணங்களில் யாமும் ஒருவளென்று வாழ்த்தி மகிழ்கின்றோம் செண்பகவல்லி.
அற்புத நாயகியே போற்றி.
அழைத்த கணம் அழைக்காத கணங்களெல்லாம் உள்வருகின்றன. அழைத்த கணம் அழைக்காத கணங்களெல்லாம் உள்வருகின்றன. அழைத்த ஒரு கணமாய் எமை உயர்கணமாய் ஏற்று நின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து நடைபெறும் சச்சங்க பெருவிழாதனிலே எம் ஆசி நிலையை வினவிய சீடரே, வினவிய நிலைதனில் அகத்தியனிடம் வினவிய சித்தனே, அத்துணை பேருக்கும் நல்ல ஆசிகள். அத்துணை அத்துணை நிலை கொண்ட மாற்ற நிலைகள் மாறி நிற்க, யுகம் நல்நிலையாய் மாறி நிற்க, யாம் வழங்கும் நற்பெருவிழா சச்சங்க ஆசிகளாக வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். அருள் நிகழ்வாய் சித்தனே.
அன்னையே போற்றி. அற்புத நாயகியே அகிலாண்ட பரமேஸ்வரியே போற்றி போற்றி என இங்கு அமர்ந்தவளை, ஆற்றல் கொண்ட தலம் அமர்ந்தவளை, கோயில் மா நகர் கண்டவளை, அற்புத மீனாட்சியாய் அனுக்கிரகம் கொடுப்பவளை போற்றி புகழ்ந்து திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். அன்னையே போற்றி. செண்பக வல்லியே போற்றி. அனந்த வல்லியே போற்றி. அனந்த ரூபிணியே போற்றி. அகிலாண்ட பரமேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி. மதுரை மீனாட்சியே போற்றி. காஞ்சி காமாட்சியே போற்றி. நெல்லை காந்திமதியே போற்றி. பசுவை கண்ட அனந்த வள்ளியே போற்றி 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 என அகிலாண்ட நாயகியை திருத்தாள் பணிந்து திருபடி பணிந்து மலர் மாலைகள் சூடி அற்புதமாக தேவியை அன்னையை அரியணை அமர்ந்தவளை அற்புதமாக ஆலயம் அமர அவர் திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். ஆற்றலே போற்றி. அருள் பெறும் மகா சக்தியே போற்றி போற்றி போற்றி.
என் தாய்க்கு கொடானு கோடி நன்றிகள். என் தாயை அழைத்து ஆசி வழங்கிய அகத்திய பெருமானுக்கும் சிவமகா வாலை சித்தர் திருவடிகளுக்கும் பிரபஞ்ச மகா சித்தர் சபைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடி ஒரு சங்கு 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 ஒடிச்சிருங்க அம்மாக்கு. அன்னையே போற்றி.
அற்புத நாயகியே போற்றி போற்றி. அனந்த நாயகியே செண்பக வள்ளியே செண்பக வனம் அமர்ந்தவளே போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி போற்றி. கங்கையால் குளிர்விக்கிறோம் அன்னையை, ஆற்றலை, சக்தியை, தேவியை.